அந்த தொழுகும் போது நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் மனதில் நிகழுது அப்படிங்கிறத இப்போ டீப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை உயர்த்தும் போது, காதுக்கு மேலே அந்த கையை உயர்த்தும் போது, நம்ம கண்ணு மூலியமாகவும் காது மூலியமாகவும் தான் நம்ம கல்புக்கு நைன்டி பர்சன்டேஜ் ஆன நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ அது மூலியமாக தான் வருது. அல்லாஹு அக்பர், இறைவன் பெரியவன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அங்கே தூக்கி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மனசு அங்கே அடங்குது. தாண்டி நம்ம இறைவன் முன்னால் நிற்கிறோம் அப்படிங்கிற அந்த சரண்டரிங் மோடுக்கும் நம்ம அங்கே போயிடுறோம். அப்போ நம்ம கண்ணாலையும் காதாலையும் கேட்குற விஷயங்கள் அந்த இடத்துல அங்கேயே கட் ஆகுது. அதுக்கப்புறம் தக்பீர் கட்டுறோம்ல கையை, முதல்ல லெஃப்ட் கையும் ரெண்டாவது மேலே ரைட்டு கையும் வைக்கிற நோக்கம் என்ன அப்படின்னா, லெஃப்ட்டை வந்து நெருப்புன்னும் ரைட்டை வந்து காத்துன்னும் சூஃபியாக்கள் வந்து சொல்லுவாங்க. அப்போ நெருப்பை காற்றை வச்சு சமநிலைப்படுத்தும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற உள்தன்மையில் இருக்கிற அந்த எண்ணோட்டங்கள் வந்து சமநிலை அடையும் போது ஈஸியாக எண்ணங்களை கடந்து அந்த இறைவனோட ஒன்றதுக்கு அது வழிவகு.